வணக்கம் நண்பர்களே, நான் ஆனந்தன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளோட மாஸ்டர் மைண்ட் யூடியூப் சேனல்ல நான் போஸ்ட் செய்யும் நான்காவது வீடியோ இது. சுய மதிப்பை உருவாக்குவது எப்படி? வீடியோவை பார்க்க முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆம் நண்பர்களே, சுய மதிப்பை உருவாக்க இந்த சமூகத்துல, ஜாப்ல, பிஸ்னஸ்ல, பொது நிகழ்ச்சிகள்ல முதலில் கவனிக்கப்பட வேண்டியது ட்ரெஸ் கோட். நம்மளோட ஆடை அணிகலன்களை பொறுத்து தான் நம்மளுக்கு மரியாதைகள் உயர்வாக இருக்கும். எப்பவும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் முன் நம்ம அணியக்கூடிய காலணிகள், செப்பல் அண்டு ஷூ நன்றாக பாலிஷ் செய்திருக்க வேண்டும் அல்லது நன்றாக துடைக்கப்பட்ட பிறகே பயன்படுத்த வேண்டும். நம்ம அணியக்கூடிய ட்ரெஸ் வந்து நல்லா அயன் செய்திருக்க வேண்டும். டெய்லி சேவ் செய்திருக்க வேண்டும். Fifteen days once hair cut பண்ணியிருக்க வேண்டும். வீக்லி ஒன்ஸ் கையில் கால்களில் இருக்கக்கூடிய நகங்களை கட் செய்து நல்ல ஹைஜீனிக்கான தோற்றத்தோடு நம்ம செயல்பட வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய வாகனம் டூ வீலர் அல்லது four wheeler daily water wash செய்திருக்க வேண்டும் அல்லது நன்றாக துடைக்கப்பட்ட பிறகு அதை பயன்படுத்த வேண்டும். இதை டெய்லியும் ஃபாலோ பண்ண வேண்டும். நம்மளோட ட்ரெஸ் கோட் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கோ அதை பொறுத்தே நம்மளுக்கு வெளியில மரியாதை கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் போகிறோம், பேருந்துகளில் பயணம் பண்ணுறோம், கடைகளுக்கு போகிறோம், அலுவலகங்களுக்கு போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை சந்திக்க போகிறோம் என்றால் ரெஸ்பெக்ட் ரொம்ப உயர்வாக இருக்கும். எப்பவும் ட்ரெஸ் எடுக்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் எடுங்க. குறைந்த விலையில் நான்கு செட்டு ட்ரெஸ் எடுக்கும் இடத்தில் அதிக விலையில ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுக்கலாம். குறைந்த விலையில் ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுக்கும் இடத்தில் அதிக விலையில ஒரு செட் ட்ரெஸ் எடுக்கலாம். எப்பவும் அதிக விலையில் எடுக்கக்கூடிய ட்ரெஸ் குவாலிட்டி அதிகமாக இருக்கும், நீண்ட நாட்கள் பயன்படுத்த முடியும், நம்மளோட தோற்றத்தை நல்லா ஹைஜீனிக்காக எடுத்து கொடுக்கும். எப்பவும் அதிக விலையில ட்ரெஸ் எடுக்கும்போது அதனுடைய விற்பனையாளர் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ட்ரெஸ்ஸை ரொம்ப ஆர்வமா பரிந்துரைப்பார். ஆகவே நண்பர்களே, சுயமதிப்பை உருவாக்க ட்ரெஸ் கோட் ரொம்ப அவசியம் என்று சொல்லிக்கொண்டு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை தூய்மையாக வைத்திருங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, சுத்தம் எப்பவும் நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கொடுக்கும், நல்ல புத்தகங்கள், நல்ல அறிவாற்றலை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்றேன். அனைவரும் நலமோடு வாழ்வோம். வாழ்த்துக்கள்.